ஊழல் புகாரில் சிறை சென்று ஜாமீனில் உள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டதை கண்டித்து சேலத்தில் பல்கலைக்கழகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், ஆர்ப்பாட்டம் பற்றிய விரிவான விவரங்கள்.
தொழிலாளர் போராட்டங்கள் வெல்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊழல்வாதி ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கியதை கண்டிக்கின்றோம். பழனிசாமி அறிக்கையில் குற்றச்சாட்டு நிறுவனமான ஜெகநாதன் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, IAS அதிகாரி பழனிசாமி அறிக்கையில் குற்றத்துக்கு பரிந்துரைத்திடு, பரிந்துரைத்திடு, ஆட்சிக்குழுவே பரிந்துரைத்திடு. ஊழல்வாதி ஜெகநாதன் மீதான புகாரை எல்லாம் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு.
பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டதை கண்டித்து பெரியார் பல்கலைக்கழகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், இது பற்றிய விவரங்கள்.
அதாவது தான் பதவி வகித்த 3 ஆண்டு காலத்தில் பல்வேறு சர்ச்சைகள், சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடுகள், பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானது என தொடர்ச்சியான சர்ச்சைகளில் ஈடுபட்டு வந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கக்கூடாது என வலியுறுத்தி தான் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அவருக்கு கடந்த 3 ஆண்டு கால அந்த பதவி என்பது நேற்றோடு முடிவடைந்த நிலையில் தான் ஆளுநர் மாளிகையானது அவருக்கு பதவி நீட்டிப்பு தற்போது வழங்கியிருக்கிறது. இந்த பதவி நீட்டிப்பு குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருவருக்கு வழங்கக்கூடாது, அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தான் தற்போது பெரியார் பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தினர், அதே போல பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர் சங்கத்தினர் என 200க்கும் மேற்பட்டோர் இணைந்து தற்போது பெரியார் பல்கலைக்கழக நுழைவாயிலுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக 3 ஆண்டு காலம் பதவி வகித்த இந்த ஜெகநாதன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை செய்திருக்கிறார். குறிப்பாக நிதியில் முறைகேடு, அதே போல அந்த பல்கலைக்கழகத்திற்கு அதாவது கொள்முதல் செய்த பொருட்களில் முறைகேடு என பல்வேறு முறைகேடுகள் செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தனியாக தன் பெயரில் ஒரு பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் பவுண்டேஷன் என்ற ஒரு கல்வி நிறுவனத்தையே ஆரம்பித்து அதன் மூலம் மாணவர்களிடம் பணம் ஈட்ட முயற்சித்த முயற்சித்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அது தொடர்பாக இவர் மீது கருப்பூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் கைதானவர் கைது செய்து தற்போது ஜாமீனில் இருக்கிறார். அவருக்கு இந்த பதவி நீட்டிப்பு வழங்கியது தவறானதாகும். எனவே அந்த பதவி நீட்டிப்பை வழங்கக்கூடாது என வலியுறுத்தி தான் தற்போது பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் மற்றும் பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்குவது மிகுந்த மிகுந்த ஒரு குற்றச்சாட்டாகும். இந்த குற்றச்சாட்டை அதாவது ஆளுநர் அவர்களே செய்திருக்கிறார், அவர் குற்றச்சாட்டுக்கு துணை போயிருக்கிறார் என்ற நிரூபிக்கும் வகையில் தான் தற்போது பதவி நீட்டிப்பு வழங்கப்படுகிறது. எனவே இந்த பதவி நீட்டிப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தான் தற்போது கோஷங்களை எழுப்புகிறார்கள். குறிப்பாக ஊழல்வாதி ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கியதை கண்டிக்கிறோம், முறைகேடு செய்த ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கியதை கண்டிக்கிறோம் என்ற வகையில் தான் தற்போது அவர்கள் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அவர் பல்வேறு வகையில் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக 8 குற்றச்சாட்டுகளில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது ஏற்கனவே அரசு சார்பில் நியமிக்கப்பட்ட பழனிசாமி IAS குழு இங்கு பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வை நடத்தியது. அந்த ஆய்வில் 8 குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகியிருந்தது. அதே போல உள்ளாட்சி தணிக்கை குழுவும் இங்கு ஆய்வு மேற்கொண்டது. அந்த ஆய்வு குழுவிலும் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டன. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரங்களோடு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டும் இவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ற கேள்வியை முன்வைத்துதான் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. எனவே உடனடியாக தமிழக அரசும் ஆளுநர் அவர்களும் இதன் மீது நடவடிக்கை எடுத்து குறிப்பாக இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளான துணைவேந்தர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து அவர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துதான் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் தற்போது பங்கேற்றிருக்கார்கள். குறிப்பாக ஆசிரியர் சங்கத்தினர், அதே போல தொழிலாளர் சங்கத்தினர் ஒன்றிணைந்து வந்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டமானது பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள அந்த நுழைவாயில் முன்பாக இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளான பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை உடனடியாக நீக்க வேண்டும், பதவி நீட்டிப்பு அவருக்கு வழங்கக்கூடாது, அதனை ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை முன்வைத்துதான் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரியார் பல்கலைக்கழக அந்த துணைவேந்தர் ஜெகநாதன் மீது குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும், மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்தும் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.